Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள். உங்கள் அனைவருக்கும் இந்து தமிழ் திசை குழுமத்தின் சார்பில் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைய தினம் சுக்லபக்ஷ ஷஷ்டியும் மிருகசீரிஷ நட்சத்திரமும் சோபன நாம யோகமும் தைத்துல கரணமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு மணி எட்டு இருபத்தி ஆறுக்கு துலாலக்னத்தில் குரோதி வருடமானது பிறக்கிறது. அதாவது சித்திரை பதினா சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலு சித்திரை மாதம். ஆனால் நமக்கு மாதம் முத நாளே நமக்கு பிறந்துருது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வருடத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். இந்த குரோதி வருடத்தினுடைய விஷயங்களை நாம் முதல்ல பார்க்கலாம். பொதுவான பலன்கள் குரோதி வருடத்தினுடைய விஷயங்கள் பார்க்கலாம். முதல்ல குரோதி வருடத்தினுடைய வெண்பாவை பார்த்துடலாம். கோரா குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரில் சனங்கள் பயமடைவார். கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கம் குறையுமே சொற்ப விலை உண்டனவே சொல். இது குரோதி வருடத்தினுடைய வெண்பா. பொதுவாக இந்த வெண்பா படி நாம் பார்க்கும்போது அதற்குண்டான பலன் குரோதி வருஷம் மிகுந்த குரோதங்களை கொண்ட வருஷமாக விளங்கும். நாடெங்கும் கொள்ளையர்கள் மூலம் செல்வம் கொள்ளையடிக்கப்படும். திருடர்களால் மக்கள் பயமடைவார்கள். மேகங்கள் அதிகமாக தோன்றினாலும் மழை குறைவாகவே பெய்யும். விளைச்சல் குறைந்து தேவைக்கேற்ப பொருள் உற்பத்தி இல்லாததால் மக்கள் துன்பம் அடைவர். இது வருஷ வெண்பாவினுடைய பலன். இந்த வருடத்தினுடைய நவநாயகர்களை நாம் பார்த்துடலாம். ராஜா செவ்வாய், மந்திரி சனி, அர்க்காதிபதி சனி, சஸ்யாதிபதி செவ்வாய், சேனாதிபதி சனி, ரசாதிபதி குரு, தானியாதிபதி சந்திரன், மேகாதிபதி சனி, நீரசாதிபதி செவ்வாய். இந்த வருடத்தினுடைய பசுநாயகர் கோபாலன், சங்கராந்தி தேவதை மகோதரி அப்படின்னு நமக்கு பஞ்சாங்கம் சொல்கிறது. இந்த வருஷத்தினுடைய பிரமாணம் நமக்கு இது வந்து நமக்கு சொல்கிறது. இந்த வருடத்தை பொறுத்தவரை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய தினம் நமக்கு குரு பெயர்ச்சி. இந்த வருஷத்தை பொறுத்தவரை நமக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ஸோ இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வருட வெண்பால வந்து ஒரு சில பலன்கள் சொல்கிறாங்க. எப்போதுமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வருஷ வெண்பால சில விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு பிறக்கக்கூடிய லக்னம் அது எப்படி அமைஞ்சிருக்கு, அப்புறம் இந்த வருஷத்துல பிறக்கும்போது சந்திரன் எந்த நிலையில இருக்கார், இது எல்லாத்தையும் நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த இந்த வருஷத்தினுடைய கிரக நிலைகளை நாம் பார்த்துடலாம். அதாவது இந்த வருஷம் பிறக்கும்போது நமக்கு துலா லக்னம், ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சனி, ஆறாம் இடத்துல வக்ர நிலைமையில புதன், சுக்கிரன் மற்றும் ராகு, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் குரு, ஒன்பதாம் இடத்துல சந்திரன், பன்னெண்டாம் இடத்துல கேது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்கு. இப்போ எதெல்லாம் பலம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். முதல்ல லக்னாதிபதி ஆறாம் இடத்துல மறைந்திருந்தாலும் அவர் உச்சமாக இருப்பது ஒரு சிறப்பு. எப்போதுமே ஒரு நம்ம வந்து ஒரு பலன் பார்க்கும்போது, முக்கியமாக அந்த ஒரு ஜாதகத்துக்கே பலன் பார்க்கும்போது லக்னாதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நாம கணக்கில் எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு விஷயம், லக்னத்தை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. அடுத்தது இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன். ஸோ இந்த வெண்பா நமக்கு ஒரு மாதிரி சில பலன்களை நமக்கு சொன்னாலும் மற்ற விஷயங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். அப்போது முதல்ல சில விஷயங்களை நாம் பார்த்துடலாம். அதாவது இந்த வருஷம் பிறக்கும்போது நமக்கு செவ்வாய் சனி, சித்திரை ஒன்பது மே அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அப்போ அவர் செவ்வாய் ராகுவோட இணையிறார், மீன ராசியில இணையிறார். வைகாசி பதினெட்டு மே முப்பத்தி ஒன்று அப்போ மேச மேஷத்தாத்துல செவ்வாய் ஆட்சி ஆயிடுறார். அப்புறம் ஆனி இருபத்தி ஏழு அதாவது ஜூலை பதினொன்று அப்போ ரிஷப ராசியில செவ்வாய் குரு இணைவு. இதுதான் நம்ம ஒரு மேஜராக நாம் வந்து ஒரு பலன்களுக்கு இந்த லோக பலன்கள் அப்படிங்கிறதுக்கு நாம் எடுத்துக்கணும். நல்லா பார்த்தோம்னா தெரியும், கும்ப ராசியில செவ்வாய் பயிற்சி ஆனதுலேருந்தே நிறைய ரோடு ஆக்சிடென்ட் நிறைய நம்ம பார்க்குறோம். அடுத்தது மீன ராசியில செவ்வாய் ராகு சேரும்போது தண்ணீர் சார்ந்த நிறைய விபத்துக்கள், உதாரணமாக படகு, கப்பல், இது சம்பந்தமான விபத்துக்கள், இது எல்லாமே நடக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது மேஷத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டமானாலும் சரி, இல்லை ரிஷபத்துல ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை பதினொன்று மாறுறார் இல்லையா, அந்த நேரத்துல சூரியன் குரு மற்றும் சூரியன் இல்லை குரு செவ்வாய் சேரக்கூடிய காலகட்டமும் சரி, அரசியல் தலைவர்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். இந்த வருஷத்துல தங்கம் விலை இன்னும் ஒரு நல்ல ஒரு பெரிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப பெருசாக பயந்துக்க வேண்டாம். அதாவது இதில் மழையின் அளவு குறையும், நிறைய மேகங்கள் தோன்றினாலும் மழையின் அளவு குறையும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மெயினாக பெண் கிரகங்களை எடுத்துக்கணும். இந்த வருஷம் பிறக்கும்போது பெண் கிரகங்களை நாம் எடுத்துக்கணும். நிச்சயமாக லக்னத்துக்கு ஒன்பதுல சந்திரன், லக்னாதிபதி சுக்கிரன், அவர் உச்சம். அதனால ரொம்ப வறட்சி அந்த மாதிரி இருக்காது. தேவையான நேரத்தில் தேவையான மழை நிச்சயமான முறையில் பெய்யும். உலக அளவில் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீடியா துறை, கலை மற்றும் மீடியா துறை ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். அது மாதிரி உலக அளவிலேயே பொருளாதாரம் ஓரளவு நல்லா இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு உலக அளவிலேயே குழந்தைகளுக்கு அதிகமான வியாதிகள் வரலாம். அது மாதிரி குழந்தை பிறப்பு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது நிறைய அபார்ஷன் இதெல்லாம் இந்த வருஷத்துல நடக்கும். கொஞ்சம் இந்த குழந்தை கன்ஃபார்ம் ஆறுது அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக வரும்.
ஏதோ ஒரு வியாதி, ஒரு அதாவது கொரோனா அளவுக்கு நம்மளை முடக்கி போராட்டாலும் ஏதோ ஒரு வியாதி ஒன்று வரலாம். ஸோ அப்படியே தமிழகத்துக்கு வந்தோம்னா தமிழக அரசியலை பொறுத்தவரை கொஞ்சம் சலனங்கள் இருக்கும். ஒரு தலைமை பதவியில் வந்து இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜாக போகலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா தமிழக அளவில் புதிய திட்டங்கள் நிறைய வரும். ஸோ தமிழக அரசியலில் சில மாற்றங்கள் வரும். ஸோ இப்போ நமக்கு இது இந்த இந்த வருஷத்தில் எடுத்தோம்னா நமக்கு இந்த லோக்சபா எலெக்ஷன் நடக்கிறது, தமிழ் தமிழகம் மற்றும் இந்தியாவில் நடக்கிறது. ஸோ அங்கே மத்திய அரசில் வந்து அரசாங்கத்தில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்காது. பட் இங்கே இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அவங்க மீண்டும் நிறைய சீட்ஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரை போர் அபாயங்கள் நிறைய இருக்குது. நிறைய நாடுகளுக்குள்ள போர் மூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆக்சிடெண்ட்டு, இந்த பூமி சம்பந்தமான சில பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் உண்டு. ஸோ பொதுவாக நம்ம வந்து பார்க்குறோம், அது மாதிரி நிறைய திருமணங்கள் நிறைய நடக்கும். இந்த துலா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால நிச்சயமாக நிறைய திருமணங்கள் நடக்கும். அது மாதிரி புரட்சி திருமணங்கள்லாம் நிறைய நடக்கும். இந்த சாதி மறுப்பு, மத மறுப்பு திருமணங்கள் அது மாதிரி நடக்கும். இது மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் நிற கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் இந்த வருஷத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. ஆன்மீகம் ரொம்ப ஒரு நல்ல அபரிமிதமான வளர்ச்சியை பெறும். எல்லாம் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. ஸோ பெண் தெய்வ வழிபாடு இந்த வருஷம் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.